வணக்கம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு தடவை உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்லிக் கொடுத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இன்னமும் இந்த புதிய புத்தாண்டு கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, 2025ஆம் ஆண்டு. இதை ஆங்கில புத்தாண்டு என்று நேற்றைய நாள் நான் குறிப்பிட்டதை பற்றி பல்வேறு கருத்துக்களும் கேள்விகளும் விமர்சனங்களும் வந்திருந்தன. பொதுவாகவே விமர்சனங்களை எடுத்துக்கொள்பவன் என்ற அடிப்படையிலும், அதுபோல சரியான விமர்சனங்கள் வரும் இடத்தில் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் வரும்போது அதை வரவேற்றுக் கொள்பவனாகவும், என் தவறுகளை சுட்டிக்காட்டும் போது அதை தவறாக இருந்தால் ஏற்றுக்கொள்பவனாகவும் இருக்கின்ற காரணத்தால் அந்த விடயம் பற்றி நிச்சயமாக அந்த நாளில் ஒரு சில விடயங்களை குறிப்பிட வேண்டும். இதுவும் ஒரு செய்தி தகவலாக கட்டாயம் போய் சேரும் என்ற அடிப்படையில் அது முக்கியமானது என்று கருதுகிறேன். அதேவேளை இன்றைய நாளிலும் இலங்கை பற்றிய மற்றும் இலங்கையோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள், இலங்கையிலே நடக்கின்ற விடயங்களை பற்றி சில முக்கியமான செய்திகளை கொண்டு வரலாம் என்று எண்ணியிருக்கிறேன். நேற்றைய நாளில் கொண்டு வரப்பட்ட புதிய திட்டம், ஜனாதிபதியினால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா இந்த திட்டம் பற்றியும் பல்வேறு கருத்துக்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றன. ஜனாதிபதி நேற்று நாளில் அந்த 23 நிமிட முழுமையான உரையை தமிழாக்கத்தோடு ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு வழங்கிய தமிழ் உபதலைப்புகளோடு உங்களுக்கு முழுமையான காணொலியாக பதிந்திருந்தேன். வழமையாக ஜனாதிபதியின் காணொலிகளை பார்க்கின்ற ஆர்வம் இம்முறை இந்த காணொலியை பொறுத்தவரையில் குறைந்திருக்கிறது என்பதை அவதானிக்கிறேன். அதற்கான காரணம் மக்களை பொறுத்தது. ஆனால் இந்த புதிய அரசாங்கமானது ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்கவின் வழிமுறையில் செல்கிறதோ என்ற கேள்வியும் ஒரு முக்கியமான கேள்வி. அமைச்சர் Vijitha Herath ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியான முதல் நாளில் தன்னுடைய முதல் உரையிலிருந்து, நீங்கள் விரும்பினால் அந்த உரையை இந்த ARV Loshan News பக்கத்திலே பார்க்கலாம். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியான பிறகு ஆற்றிய அந்த உரை, அந்த முதல் உரையிலிருந்து கடைசியாக அவர் ஜனாதிபதி காலத்தில் கடைசியாக இருந்தவரை அவர் ஆற்றிய உரைகளில் என்ன விடயத்தை சொல்லியிருந்தாரோ அதே வழியிலே இந்த அரசாங்கம் போகிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆச்சரியம் என்று எங்களுக்கு பொதுவாக ஆச்சரியமில்லை. ஆனால் பெரிய மாற்றங்களை கொண்டு வருவோம் என்று 68 லட்சம் மக்களின் வாக்கடை வென்று வந்த இவர்களுக்கு, இல்லாவிட்டால் அந்த வாக்கடை அடித்த மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு நிச்சயமாக ஆச்சரியமான விடயமாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறேன். நான் எப்போதும் சொல்வதைப் போல இது ஒரு ஊடகவியலாளராக, அரசியல்வாதியாக அல்ல, ஒரு ஊடகவியலாளராக, சாதாரண பொதுமகனாக நான் சொல்கின்ற ஒரு முக்கியமான விடயம். நல்ல விடயங்களை இந்த அரசாங்கம் செய்யும் போது கரகோஷம் செய்து பாராட்டி நிச்சயமாக உங்களை விட இந்த விடயங்களை வேறு யாரும் செய்வது கிடையாது என்று வாழ்த்துவோரும் நாங்கள் தான். அதே வேளையிலே தவறான விடயங்களாக இருந்தால், இல்லாவிட்டால் முன்னுக்கு பின் முரணான விடயங்களாக இருந்தால், சட்ட தர்மங்கள், நியாயங்கள், அதுபோல மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் இருந்து மாறுபட்ட விடயங்களாக இருந்தால் சுட்டிக்காட்டி தட்டி கேட்கப் போவது நாங்கள் தான் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே அந்த விடயம் பற்றி நாங்கள் இங்கே அவதானித்திருப்போம், பல்வேறு விடயங்களை பார்த்திருப்போம். நேற்றைய நாளில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இ-டிராபிக் என்ற போலீஸ் ஆப்பை பற்றியும் பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இது சில இடங்களில் எங்களது அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற ஒரு விடயமாக இருப்பதாக பல்வேறு கருத்துக்கள் வந்திருக்கின்றன. சமூக வலைத்தள பாவனையாளர்கள், அதுபோல இணைய ஆர்வலர்கள் ஆகியோரது அந்த கருத்துக்களை உள்ளடங்கிய சில விடயங்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். அதை பற்றி நான் சுட்டிக்காட்டுகிறேன். அதுக்கு பிறகு சரிப்படை போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் அந்த இ டிராபிக்கும் கிளீன் ஸ்ரீலங்காவோடு கூடிய இந்த திட்டத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட ஒரு ஆப் என்பது முக்கியமான ஒன்று. இதேவேளை அண்மையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake எடுத்த ஒரு முக்கியமான முடிவு, இந்த புதிய அரசாங்கம் எடுத்த ஒரு முடிவு, பழைய ஜனாதிபதிகள், முன்னைய ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் ஆகியோருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்புகளை குறைப்பது, அதுபோல முன்னாள் அரசியல்வாதிகள் பல பேருக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்புகளை இல்லாதாக்குவது, அது கடந்த பொது தேர்தலுக்கு முதலே கொண்டு வரப்பட்ட ஒரு முடிவு. இதில் அனைவரும் அமைதியாக இருக்க, இல்லாவிட்டால் ஒரு சிலர் முரண்பாடுகள் முணுமுணுப்புகள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டிருக்க, முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa தனக்கு கொலை அச்சுறுத்தல் இருப்பதாக அண்மையில் ஊடகங்களில் பரபரப்பான செய்திகளை கொண்டு வந்திருந்தார். அவர் நேரடியாக கொண்டு வராமல் இப்பொழுது அவர்களது புதிய ஊடக பேச்சாளராக, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் புதிய ஊடக பேச்சாளராக நியமிக்கப்படுகின்ற முன்பு அவர்களது பதில் செயலராக இருந்த மனோஜ் குணவர்தன் என்பவர் கொண்டு வந்த ஒரு முக்கியமான விடயமாக இருந்திருந்தது. குறிப்பாக ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள் இல்லாவிட்டால் குழுவினர், அதுபோல இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், முக்கியமாக ISIS உறுப்பினர்கள், அதுபோல பாதாள உலக குழுவினர் ஆகியோர் அச்சுறுத்தல் இருப்பதாக இதை பற்றி கேலியாக கிண்டல் அடித்து சிரித்திருக்கிறார். அவரது நேரடி போட்டியாளராக முன்பு தேர்தலில் போட்டியிட்டவரும் பழைய முன்னைய சகாவாக இருந்தவரும் இராணுவ தளபதியாக அவரால் நியமிக்கப்பட்டவருமான Sarath Fonseka. அந்த விடயம் பற்றிய சில முக்கியமான விடயங்களை பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு விடயம், இதை வெளிநாட்டிலிருந்து அவதானித்துக் கொண்டிருக்கிற பல பேருக்கு மிக முக்கியமான ஒரு விடயம். வெளிநாட்டில் வாழ்கிற இலங்கையர்கள், குறிப்பாக புலம்பெயர் தொழிலாளர்கள் ஆகியோருக்கு வாக்குரிமை வழங்குகின்ற ஒரு நடைமுறை பற்றி ஒரு விடயம். இதை ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதி அனுப்பியிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இவர்களுக்கு மட்டுமல்லாமல் சிறையில் இருக்கின்ற கைதிகளுக்கும் வாக்களிக்கும் உரிமை இல்லை. எனவே இவர்களுக்கும் வாக்குரிமை பெற்றுத்தரப்பட வேண்டும். இதுதான் ஜனநாயகம் என்று சொல்லி பல்வேறு காலங்களில் குறிப்பிடப்பட்டிருக்க அதை பற்றிய விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்களையும் கொண்டு வருகிறேன். ஆனால் இன்றைய இந்த செய்திகளை ஆரம்பிக்கும் போது, விரிவான செய்திகளுக்கு செல்லும் போதே கவலையான 2-3 செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒன்று, நாட்டின் பல்வேறு பாகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட 3 இனம் தெரியாத சடலங்கள். மீண்டும் இந்த ஒரு கொலைக்களமாக நாடு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை யாராலும் தவிர்க்க முடியாது. இது என்னதான் ஆட்சி மாற்றம் வந்தாலும், நாங்கள் சிஸ்டம் சேஞ்ச் கொண்டு வருகிறோம் என்று சொன்னாலும் இதை தவிர்க்க முடியாமல் இருப்பது வருத்தத்துக்குரிய ஒரு விடயம். கையாலாகத்தனம் என்று சொல்லி நாங்கள் எல்லா அரசியல்வாதிகளையும் எல்லா அரசாங்கங்களையும் சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விடயம். கிளிநொச்சியில் ஒரு அணைக்கட்டுக்கு கீழே இருந்து, ஒரு பாலத்துக்கு கீழே இருந்து 2 இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுகின்றன. அதுபோல இன்னும் ஒரு சடலமும் இனம் தெரியாத சடலம் இவ்வாறு மீட்கப்பட்டிருப்பது மிக வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது அதுபோல அண்மை காலமாக புறக்கோட்டை நீரோடை பகுதியில் ஒரு ஆணின் சடலம், கிளிநொச்சி பகுதியில் 2 சடலங்களும் இவ்வாறு மீட்கப்பட்டுகின்றன. இந்த விடயங்கள் மிக பெரும் பரபரப்பையும் கேள்வியையும் ஏற்படுத்தி இருக்கின்றன. அந்த விடயங்கள் பற்றி சுருக்கமாக ஒரு சில செய்திகளை பார்த்துவிட்டு இன்னும் ஒரு விபத்து, அதுவும் கிளிநொச்சியில் ஏற்பட்ட விபத்து, அந்த விபத்து பற்றிய துயரமான செய்தி ஒன்றையும் கொண்டு வர வேண்டும். கிளிநொச்சி பகுதி, கிளிநொச்சி A35 வீதி இருக்கிறது. அந்த வீதியில் புடியம் பொக்கணை பத்தாங்கட்டை பாலத்துக்கு அருகிலிருந்து ஒன்றாக இந்த 2 சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த சடலங்கள் பற்றி உடனடியாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு எடுத்த தகவலின் அடிப்படையில் கிடைத்த சில விடயங்களை நான் பெற்றுக்கொண்டேன். அந்த விடயங்களின் அடிப்படையில் இந்த சடலங்கள் விபத்தால் உயிரிழந்தவர்களது சடலங்களா அல்லது வேறு காரணங்களால் ஏற்பட்ட உயிரிழப்புகளா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கின்றன. இந்த சடலங்கள் ஒரு நீர்ப்பரப்பிலிருந்து மீட்கப்பட்டது பற்றிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதுபோல புறக்கோட்டை பகுதியில் உள்ள ஒரு நீரோடை இல்லாவிட்டால் ஒரு ஓடை பகுதியிலிருந்து மீட்கப்பட்ட ஒரு சடலம் பற்றிய பரபரப்பு முந்தைய நாள் தோற்றியிருந்தது. இது கொழும்பு மிதக்கும் வணிக வளாகம் இருக்கிறது, முன்பு ஃப்ளோட்டிங் மார்க்கெட் என்று முன்னைய கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தின் இல்லாவிட்டால் அவர் நகர அபிவிருத்தி சபைக்கு பொறுப்பாக இருந்த வேளையில் மிக பெரும் பரபரப்பாக உருவாக்கப்பட்டது. இப்பொழுது அது ஓரளவுக்கு பாழடைந்து போனது போலத்தான் இருக்கிறது. அங்கே இருந்து இனம் தெரியாத ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டு இப்பொழுது போலீசார், மருதானை போலீசார் இது பற்றிய விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிகிறது. அதுபோல கேகாலை அவிசாவளை பகுதியில் விபத்து ஒன்று, ஒரு ஆசிரியை ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பல்கலைக்கழக மாணவன் ஒருவர், வவுனியாவைச் சேர்ந்த 23 வயதுடைய பல்கலைக்கழக மாணவன் விபத்தில் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். அவர் உயிரிழந்திருப்பதாக இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. சந்திரபோஸ் சசிகாந்த் என்று சொல்லி அவரது பெயர் அறிவிக்கப்படுகிறது. வவுனியாவைச் சேர்ந்த கொழும்பு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று வந்த 23 வயதான மாணவன். இப்படியான பரிதாபமான பல செய்திகள் இங்கே இடம்பெற்று வருகின்றன. வவுனியாவில் ஒரு கத்திக்குத்து சம்பவம் பற்றிய செய்தி ஒன்று பதிவாகி இருப்பதாக வவுனியா பக்கம் இருந்து என்னுடைய நண்பர் ஒருவர் தெரிவித்திருந்தார். மாத்தறை சிறைச்சாலையில் உள்ள கட்டடம் ஒன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்ததன் காரணமாக சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒருவர் பலியான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்திகளோடு அந்த வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், கிளிநொச்சி பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற மிக மோசமான விபத்து ஒன்றை பற்றி நாங்கள் அறிந்திருப்போம். டிப்பர் விபத்து கடந்த டிசம்பர் 25 நத்தார் தினம் அன்று இடம்பெற்ற அந்த விபத்தின் காரணமாக அழகான ஒரு குடும்பம், எனக்கு தெரிந்த அந்த சகோதரன் அவருக்கு ஆறுதல் செய்தியை ஃபேஸ்புக் வழியாக அனுப்பியிருந்தேன். எனக்கு ஃபேஸ்புக் வழியாக தெரிந்த ஒருவர் தான். அவரது குடும்பம் பற்றி எனக்கு அந்த விபத்து செய்திக்கு பிறகுதான் முழுமையாக தெரிந்து கொண்டேன். ஒரு அன்பான கணவன், மனைவி, 2 குழந்தைகள். அந்த டிப்பர் விபத்து காரணமாக டிப்பர் சாரதி மதுபோதையில் வாகனம் செலுத்தியிருக்கிறார். அந்த மதுபோதையில் வாகனம் செலுத்துவோரை பற்றி ஒவ்வொரு நாளும் செய்திகள் வரும்போது 500 பேர், 600 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று நாங்கள் கடந்து செல்வோம். ஆனால் அவர்களது போதை கலந்த வாகன ஓட்டம் காரணமாக பாதிக்கப்படுவோர் நிலைமைகள், சிதறுகின்ற குடும்பங்கள், பலியாகின்ற உயிர்களை பற்றி யாரும் கவலைப்படுவது கிடையாது. ஏற்பட்ட நிரந்தர காயங்கள், மோட்டார் சைக்கிளில் செல்வோர், பாதசாரிகள் சைக்கிளில் செல்வோர், இல்லாவிட்டால் தாங்கள் தவறு விடாமல் சரியாக வண்டிகளை செலுத்துவோர், முன்னால் வருகின்ற எதிரே வருகின்ற யமன் போல வருகின்ற இந்த டிப்பர் வாகனங்கள், அதுவும் மது போதையில் வந்து மோதுவோர் காரணமாக ஏற்படுகின்ற நிரந்தர அவய இழப்பு காரணமாக ஏற்படுகின்ற பாதிப்புகளை பற்றி நாங்கள் பேசுவது கிடையாது. இந்த குடும்பத்தை பற்றிய செய்திகளை பாருங்கள். கடந்த 25ஆம் தேதி கிளிநொச்சி பகுதியில் இடம்பெற்ற இந்த விபத்து, டிப்பர் வாகனத்தில் வந்தவர் போதையில் இருந்திருக்கிறார். அவர் நேரடியாக வாகனம் செலுத்திய வேளையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இந்த அழகிய 4 பேரைச் சேர்ந்த அந்த குடும்பம் சிதறி இருக்கிறது. இதிலே தந்தை, தாய், மகள் ஆகியோர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு வந்திருந்தார்கள். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். 2 வயது ஆண் குழந்தை அந்த இடத்திலேயே பலியாகி இருந்தது. இப்போது சிகிச்சை பெற்று வந்த தாயாரும் இறந்திருப்பதாக தெரிகிறது. 34 வயது அந்த இளம் தாய், இப்பொழுது அந்த சின்ன குழந்தை, 1 வயது கூட ஆகாத அந்த சிறிய சிசு பெண் குழந்தையும் அந்த தந்தையாரும் மட்டும் இப்பொழுது தவிக்க விடப்பட்டுகிறார்கள் என்ற துயரமான செய்தி கிடைத்திருக்கு. உண்மையில் புது வருடத்தில் இரண்டாவது நாளை கிடைத்த மிக வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி இது. இதையெல்லாம் எப்படி அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தாங்கிக் கொள்வார்கள் என்று யோசித்து பாருங்கள். மிக பரிதாபகரமான விடயம். இதற்குத்தான் விபத்துக்கள் பற்றி உறுதியான இறுக்கமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், சட்ட நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். இந்த இடத்திலே தான் இந்த இ-டிராபிக் என்ற ஆப் ஒன்று நேற்றைய நாளில் உருவாக்கப்பட்டது. அதை பற்றிய விடயத்துக்கு வருகிறேன். அதுக்கிடையில் மற்றொரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இப்போது நாட்டிலே இடம்பெற்று வருகின்ற பல்வேறு விடயங்கள் பற்றி உடனடியாக அந்த கிளீன் ஸ்ரீலங்கா மூலமாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி கருதப்படுகிறது. அதை பற்றிய பல்வேறு விடயங்கள் பற்றி இப்பொழுதெல்லாம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இந்த கிளீன் sri lanka என்று சொல்லப்படுகின்ற இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது நல்ல விடயங்களுக்காக. இது பொதுவாக அமுல்படுத்தக்கூடிய நல்ல விடயங்களை கொண்டு வரக்கூடியதாக, நாட்டை சுத்தப்படுத்துகின்ற நடவடிக்கை, அதுபோல பொருளாதார அடிப்படையில் நாட்டை முன்னேற்றுகின்ற நடவடிக்கை என்று பல்வேறு விடயங்கள் இதன் காரணமாக இப்பொழுது எழுப்பப்பட்டு வருகின்றன. இது நாட்டில் நல்ல விடயங்களை கொண்டு செல்ல உதவியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த விடயங்களுக்கு எவ்வாறு தகுந்த ஆதரவு கிடைக்கும் என்றால் திட்டங்கள் சரியான முறையில் கொண்டு வரப்படும் போது இதிலே காணப்படுகின்ற முக்கியமான விடயங்கள் இதிலே எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி இருக்கும்போது அதோடு சேர்ந்ததாக செயற்படக்கூடியதாக தான் இ டிராபிக் ஆப்பும் போலீசாரால் இப்பொழுது உருவாக்கப்பட்டிருந்தது. வாகன போக்குவரத்து விடயங்கள் தொடர்பாக ஏற்படுகின்ற முறைப்பாடுகளை உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்க, அதுபோல வீதியிலே இடம்பெறுகின்ற வாகன போக்குவரத்து விதிமுறைகள் மீறல், அதுபோல இந்த டிராபிக் வயலேஷன் சொல்லப்படுகிற போக்குவரத்து விதிமுறைகள் மீறல் அத்தனை விடயங்களையும் போலீசாருக்கு உடனடியாக நீங்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஆப்பாகத்தான் இது உருவாக்கப்படுகிறது. இன்று அதோடு சேர்த்து இன்னும் ஒரு புதிய அறிவித்தல் ஒன்று வெளியாக இருக்கிறது. ஒரு வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்று கொடுக்கப்படுகிறது. இந்த வாட்ஸ்அப் இலக்கம் மூலமாக இப்பொழுது தொழிலாளர்கள் தங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஏற்படுகின்ற முறைப்பாடுகளை உடனடியாக தெரிவிக்கலாம் என்று. இந்த வாட்ஸ்அப் இலக்கம் இப்பொழுது அதிகமாக இனி பயன்படுத்தப்பட போகிறது என்பது உறுதி. குறிப்பாக இதன் மூலமாக அரசாங்க அதுபோல தனியார் தொழிலில் ஈடுபடுவோரும் உடனடியாகவே இது பற்றிய விடயங்களை தாங்கள் வாட்ஸ்அப் மூலமாக உரியவர்களுக்கு அறிவிக்கலாம் என்று. 070 722 7877 இதுதான் அந்த வாட்ஸ்அப் இலக்கம். உடனடியாக தொழில் அமைச்சு நேரடியாக இந்த விடயங்களை கையாளும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. 070 722 7877. தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியை சரியான பாதையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதன் முக்கியமான நோக்கமாக இருக்கும் என்று அரசாங்கம் கருதுகிறது. ஜனாதிபதி இதை தன்னுடைய தொடர்ச்சியாக ஒவ்வொரு சந்திப்புகளிலும் அரசு அதிகாரிகள் அமைச்சர்களுடனான சந்திப்புகளில் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல அந்த இ டிராபிக் ஆப்பிலே இருக்கின்ற முக்கியமான விடயம் என்று வரும்போது அதிலே சில பிரைவசி செட்டிங்ஸ் அங்கே இருக்கிறது. பொதுவாக இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஏதாவது இணையதளத்துக்கு செல்லும்போது குக்கீஸை பயன்படுத்துவது குறித்து தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இது ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் இறுக்கமாக நீதிமன்றங்களின் நடவடிக்கைகள் மூலமாக கொண்டு வரப்பட்ட உண்டு. உலகத்தின் மிக பிரபலமான இணையதளங்கள் கூட இந்த குக்கீஸ் பற்றிய அறிவித்தலை உடனடியாக மக்களுக்கு வழங்க வேண்டும், இதை பற்றிய தெளிவாக்கலை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையில் அவர்கள் சி டைப் இந்த கேபிளுக்கு ஒரே எல்லா மொபைல் போன்ஸுக்கும் ஒரே விதமான கேபிள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி அதற்கே நடைமுறையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த இணைய பாவனையாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற நடைமுறை என்று வரும்போது அதில் பல்வேறு முக்கியமான விடயங்கள் கடைக்கொள்ளப்பட வேண்டும். எங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்க விடயங்கள், அதுபோல எங்களுடைய தனிப்பட்ட உரிமைகளை பாதிக்கின்ற விடயங்கள் அதிலே பதிவு செய்யப்படக்கூடாது. நீங்கள் இந்த இ டிராபிக் ஆப்பை டவுன்லோட் செய்து பார்த்தால் அதிலே ஒரு முறைப்பாடு முன்வைப்பதற்கு இல்லாவிட்டால் உங்களை நீங்கள் பதிந்து கொள்ள வேண்டும். முதலில் பதிந்து கொள்வதற்கு கேட்கப்படுகின்ற விடயங்களில் அடையாள அட்டை இலக்கம் தொடக்கம் சகல விடயங்களும் பதியப்படுகின்றன. எனவே ஒரு முறைப்பாடு ஒன்று முன்வைக்கும் போது இலங்கை போன்ற நாடுகளில் நாங்கள் எந்தெந்த முறைப்பாடுகளை எப்படி முன்வைக்கிறோம், அதன் அந்தரங்க தகவல்கள் எவ்வாறு காப்பாற்றப்படும், நாங்கள் கொடுக்கின்ற விடயங்கள் எங்கே பகிரப்படுமா என்ற விடயங்கள் குறித்து உறுதியான நடைமுறை இல்லை. அப்படி இருக்கும்போது இதிலே நாங்கள் பகிரப்படுகின்ற விடயங்களை எவ்வாறு கொண்டு செல்லலாம், அதை எவ்வாறு சரியான முறையில் எடுத்துக்கொள்வார்கள் என்ற கேள்விகளுக்கான இடம் இருக்கிறது, ஒரு சந்தேகம் இருக்கிறது. எனவே இது மக்களது தனிப்பட்ட உரிமைகளை பாதிக்கக்கூடிய பிரைவசி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அந்தரங்கங்களை பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருப்பதால் இது பற்றி மீண்டும் ஒரு தடவை கவனம் செலுத்தப்பட வேண்டும். இந்த ஆப்பை டெவலப் செய்தோர் இல்லாவிட்டால் இந்த செயலியை உருவாக்கியோர் ஆகியோர் இதை பற்றி மிகப்பெரிய ஒரு கவனம் செலுத்த வேண்டும். இது அனைவரது தனிப்பட்ட தகவல்களை சேகரிக்கின்ற ஒரு களமாக மாறிவிடும். முன்பு ஒரு தடவை நாங்கள் சீனா இலங்கையின் தனிப்பட்ட தகவல்களை கோருகின்ற ஒரு நடவடிக்கை தளம் ஒன்றை சீனா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்போகிறது என்ற தகவல் ஒன்று வெளியாகிறது. அது முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயம் அல்ல. அப்படி நடந்தால் கட்டாயமாக அது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். எனவே அதே போன்ற ஒரு விடயத்தை தான் இலங்கையும் தன்னுடைய கட்டமைப்புக்குள் கொண்டு வரப்போகிறதா என்று கேள்வி எழுகிறது. பொதுவாக இப்பொழுது அடையாள அட்டை இலக்கம் கொடுத்தால் வங்கி கணக்கு நடவடிக்கைகள் அத்தனையும் ஒரு கட்டத்துக்குள் வந்துவிடும். அது சரியான நடைமுறை. காரணம், அது எங்களது நடவடிக்கைகளை இலகுபடுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த நடைமுறை மூலமாக, ஒரு செயலி மூலமாக போலீசார் எங்களுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கும் போது கடந்த காலங்களில் நடந்த விடயங்களை நாங்கள் மறக்காமல் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயமும் கவலையும் எங்களுக்கு ஏற்படுகின்றது என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. எனவே அது பற்றி அவதானத்தை நாங்கள் செலுத்த வேண்டியிருக்கிறது. காரணம் என்னோடு சொன்னால், நாங்கள் இன்னும் கடந்த கால கசப்புகளிலிருந்து மாறவில்லை. குறிப்பாக திருகோணமலையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் 18 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஞாபகப்படுத்தப்படுகிறது. திருகோணமலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இளைஞர்களுக்கு நீதி இன்னும் வழங்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றபடி இது திருகோணமலையில் 18வது ஆண்டாக இனப்படுகொலை செய்யப்பட்டவர்கள் 5 இலங்கை தமிழ் மாணவர்கள் அப்போது சிறப்பு இராணுவ படையினரால் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். ட்ரிங்கோ 5 வந்து இன்னும் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய கசப்பு உணர்வு நிறைந்த ஒரு நினைவுபடுத்தல் அது. இன்று வரை அவர்களுக்கான நீதி நியாயம் வழங்கப்படவில்லை. 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை புது வருடம் கழிந்த அடுத்த நாள் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அப்போது செய்திகளில் அதிகமாக பேசப்பட்டிருந்த விடயமானால் முடியுமானவரை மூடி மறைக்க பார்த்திருந்தார்கள். அந்த காலத்தில் மனித உரிமைகள் அங்கே மீறப்பட்டிருந்தன. ஜனவரி 2ஆம் தேதி மாணவர்கள் கடற்கரையில் விளையாடி கொண்டிருக்கும் போது அங்கே வந்த படையினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டு, கவனிங்கள், கைது செய்யப்பட்டு பின்னர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். மாணவர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய உயர்தர பரீட்சை சோதனையை முடித்துவிட்டு பல்கலைக்கழக நுழைவு அனுமதி எதிர்பார்த்திருந்த கெட்டிக்கார மாணவர்கள். அதுவரை காலமும் எந்த தப்பு செயல்களிலும் ஈடுபடாதவர்கள் என்பது மிக முக்கியமானது. அவர்களுக்கும் இராணுவத்தினர், போலீசார் பின்னர் குறிப்பிட்டது போல பயங்கரவாத செயற்பாடுகள், தீவிரவாத இயக்கங்களுடனான தொடர்புகள் என்று எதுவும் இருக்கவில்லை என்பது முக்கியமானது. இலங்கை காவல்துறையினரும் அரசாங்கமும் இராணுவத்தினரும் இந்த சம்பவத்தை ஆரம்பத்திலே மூடி மறைத்திருந்தார்கள். பின்னர் அவர்கள் அந்த துப்பாக்கிச்சூடை ஏற்றுக்கொள்ளவில்லை. கண்ணால் கண்ட சாட்சியங்கள் கூட கருத்து தெரிவிக்க பயந்து கொண்டிருந்த காலத்திலே இதை ஆரம்பத்திலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும். அதற்கு பிறகு மிக முக்கியமாக அவர்கள் நடத்திய இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இவர்கள் அத்தனை பேரும் தமிழீழ விடுதலை புலிகளைச் சேர்ந்த தீவிரவாதிகள் என்று சொல்லி சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இவர்கள் தாங்கள் கொண்டு வந்த கிரனைட்டை இராணுவத்தினர் மீது ஏவி தாக்க முற்பட்ட வேளையில் தான் கிரனைட் வெடித்து இவர்கள் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. மனோகரன் ரஜீகர் 1985ஆம் ஆண்டு பிறந்தவர், யோகராஜா ஹேமச்சந்திரா 1985ஆம் ஆண்டு பிறந்தவர், லோகிதராஜா ரோகன் 1985, தங்கத்துரை சிவானந்தா அதே ஆண்டு, அதுபோல சண்முகராஜா கஜேந்திரன் 1985ஆம் ஆண்டு. ஆனால் இன்று வரை அவர்களுக்கான நீதி நியாயம் மறுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த அடக்குமுறை விடயங்களை பல பேரும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இதுவரை பேசப்பட்டதாக இல்லை. எனவே அப்படி இருக்கும்போது எங்களது அந்தரங்க விடயங்கள், தனிப்பட்ட விடயங்களை பகிர்ந்து கொள்வதில் எல்லோருக்கும் ஒரு விதமான சந்தேகமும் கேள்வியும் இருக்கிறது என்பது முக்கியமானது.
குறிப்பாக இங்கே ஒரு சகோதரன் ஒரு கேள்வியும் கேட்டுக்கின்றார். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது தெரு குப்பைகளை சுத்தம் செய்யவா, அரசியல் குப்பைகளை சுத்தம் செய்யவா, ஊழல் பரிச்சாளிகள் சுத்தம் செய்யவா? அனைத்துக்கும் சேர்த்துதான். இலங்கையை அழகான நாடாக மாற்றுவது, இலங்கையை பொறுப்பான நாடாக மாற்றுவது, பொருளாதார அடிப்படையில் சீரான நாடாக மாற்றுவது, நாட்டிலே இருக்கின்ற அரசியல் ரீதியிலான குப்பைகளையும் இல்லாமல் செய்வது என்று அத்தனை விடயங்களுக்காக தான். ஆனால் அதை சரியான முறையில் செய்ய வேண்டும் என்பதைத்தான் பல பேரும் வலியுறுத்தி மக்களிடம் இப்பொழுது அரசாங்கத்திடம் இப்பொழுது குறிப்பிட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்திலே தான் அமைச்சர் Vijitha Herath ஒரு விடயத்தை சொல்லுகின்றார். நாடு மிக சிக்கலான நிலையில் இப்பொழுது நாட்டை கடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இதை கேட்கும் போது முன்பு ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க சொன்ன பல்வேறு உரைகள் உங்களுக்கு ஞாபகம் வரலாம். எனவே அந்த சிக்கலான தருணத்திலிருந்து நாடு கடந்து இதை செல்வதற்கு, இல்லாவிட்டால் இந்த விடயங்களை தாண்டி செல்வதற்கு இன்னும் இக்கட்டான சூழ்நிலை ஒன்றுக்கும் மக்கள் அதிருப்தி இல்லாமல் இதை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருப்பது முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. சரியான வார்த்தைகளை சொல்வதாக இருந்தால், சிங்களத்தில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை தமிழில் மொழிபெயர்த்து கொடுப்பதாக இருந்தால் அவர் எவ்வாறு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், பொருளாதாரம் இப்போது இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறது, கடினமான முடிவுகள் சிலவற்றை அரசாங்கம் எடுக்க வேண்டியிருக்கும். எனவே நாட்டின் நலன் கருதி எடுக்கப்படுகின்ற சில தீர்மானங்கள் நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் அதனை நாங்கள் பழகிக் கொள்ள வேண்டியிருக்கும், தப்பாக நினைத்துக் கொள்ள வேண்டாம் என்பதுதான் அவர் சொல்லியிருக்கின்ற விடயம். இதுதான் இப்போது மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு கேள்வி. ஒன்று, நாட்டில் இந்த சிஸ்டம் சேஞ்ச் ஒன்றை கொண்டு வருவதற்கு கால அவகாசம் எடுக்கும் தாராளமாக. எனவே அரசாங்கத்துக்கு எதிராக கருத்துக்களை முன்பிருந்து சொல்லி வந்தவர்கள் இல்லாவிட்டால் இந்த அரசாங்கம் அரசாங்கமாக வர முதல் பல்வேறு பட்ட தவறுகளை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி தான் மக்கள் ஆதரவு தளத்தை உருவாக்கி கொண்டார்கள் JVP-யினர். அப்படி இருக்கும்போது அவர்கள் சொல்லி வந்த விடயங்களை பற்றி நாங்கள் குறிப்பிடும் போது உடனடியாக அப்படியெல்லாம் ஒரேடியாக ஒரே நாளில் எல்லாவற்றையும் மாற்ற முடியாது, காலம் எடுக்கும், 5 வருட காலம் கூட போதாமல் இருக்கும் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். இல்லை, வந்த உடனே உடனடியாக மாற்றுவோம், இறக்குமதி எதையும் செய்ய மாட்டோம் என்று குறிப்பிட்டவர்கள் இறக்குமதி செய்து கொண்டார்கள். பின்னர் முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்து வந்த IMF திட்டங்கள் முழுவதுமாக மாற்றப்படும், புதிய ஒப்பந்தங்கள் செய்யப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். பார்த்தால் அதே திட்டம் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்டது. பேயி டாக்ஸ் என்ற விடயத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தார்கள். அதுக்கு பிறகு ஜனாதிபதியாக முன்பு ரணில் விக்ரமசிங்க என்ன ஆலோசனைகளை முன்வைத்தாரோ அதே பரிந்துரைகள் தான் இப்பொழுது பின்பற்றியிருக்கின்றார்கள். இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்பு என்ன நடைமுறைகளை எடுத்தாரோ அதே நடைமுறையில் அவர் சொன்ன அதே விடயத்தை தான் பின்பற்றியவர்கள் செல்கின்றார்கள் என்று வரும்போது இதற்கு என்ன பெரிய மாற்றம் தேவைப்பட்டது, இதற்கு எதற்காக இந்த மாற்றம் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறோம். எனவே நடைமுறையில் அந்த விடயங்களை சொல்லிலே செய்யக்கூடிய விடயங்களை செயலிலே காட்ட வேண்டும் என்பதுதான் இப்பொழுது மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். கிளீன் ஸ்ரீலங்கா கூட இப்பொழுது சொல் அலங்காரத்தினால் அழகாக சோடிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதை நடைமுறையில் கொண்டு வரும்போது பல்வேறு தொழிற்சங்க இடையூறுகளும் அரசாங்க அதிகாரிகளின் சிக்கல்களும் இருக்கும் என்று இந்த நாளில் ஒரு கார்ட்டூன் ஒன்றையும் பார்த்தேன். அந்த கார்ட்டூனை நிச்சயமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதும் பொருத்தமானது என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக இந்த விடயங்கள் இங்கே வரும்போது, குறிப்பாக அதை பற்றி இங்கே சொல்லும் போது எவ்வாறு இந்த ஜனாதிபதி தான் நினைத்தது போல ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சில நல்லெண்ணங்களை கொண்ட சரியான முறையில் செயற்படக்கூடிய ஒருவர். இப்போது அந்த கார்ட்டூனை உங்களுக்கு திரையில் நான் காண்பிப்பதன் மூலமாக, இது இந்த நாளில் டெய்லி மிரரில் வெளிவந்த ஒரு கேலி சித்திரம் ஒன்று, அதை காண்பிப்பதன் மூலமாக உங்களுக்கு அரசாங்கமும் ஜனாதிபதியும் இனி எதிர்நோக்க போன்ற சவால்கள், சிக்கல்கள் போன்ற விடயங்களை பற்றி தெளிவரும். இப்போது நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான லால்காந்த், கேடி லால்காந்த் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதை இந்த கார்ட்டூனோடு நான் ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறேன். அவர் குறிப்பிட்டிருந்தார், வெகு விரைவில் ஒரு பெரிய சுனாமியை இந்த அரசாங்க அதிகாரிகள் சந்திக்க வேண்டியிருக்கும், இல்லாவிட்டால் அரசாங்க அதிகாரிகள் ஒரு பெரிய சுனாமியை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று அவர் ஒரு எச்சரிக்கை பிறப்பித்திருந்தார். அந்த சுனாமி அரசாங்கத்தின் மூலமாக அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட போகின்ற சுனாமியா, இல்லாவிட்டால் மக்களால் மீண்டும் ஒரு தடவை இந்த அறகலையை போன்ற எதிர்ப்பு விடயமா என்று சொல்லி தெரியவில்லை. ஆனால் அரசாங்கம் எடுக்க போன்ற சில நடவடிக்கைகளுக்கு இந்த அரசாங்க அதிகாரிகள் முட்டுக்கட்டை போடுவார்கள். அது இயல்பாக நடக்கக்கூடிய விடயம் கிடையாது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக JVP என்று சொல்லப்படுகின்றது ஒரு புரட்சிகரமான இயக்கம். அது ஒரு சரியான கட்டுக்கோப்போடு உருவாகி வந்தது. அதை விடவே அந்த NPP மாறி அவர்கள் ஆட்சியை கைப்பற்றியிருந்தார்கள். மக்கள் ஏனைய அரசாங்கங்கள் அதுபோல முன்னைய அரசாங்கங்கள் மீது இருக்கின்ற அதிருப்தி காரணமாக உருவாக்கி கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது மேல்மட்டத்தில் உள்ள எல்லா அதிகாரிகளும், அரசாங்கங்களில் வந்த அமைச்சர்கள் மட்டுமல்ல, அதிகாரிகளும் கூட ஊழல் புரிந்தவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள். அவர்கள் பல பேர் மாற்றப்படவில்லை என்பதை நீங்கள் இந்த ஆட்சி மாற்றத்தின் மூலமாக நிகழாத மாற்றங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் பார்க்கலாம். எனவே அவர்களை சரியான முறையில் களை எடுக்காமல் இந்த நாடு உருப்படாது என்ற அடிப்படையில் இந்த நாட்டினால், இந்த அரசாங்கத்தினால் என்ன விதமான பெரிய மாற்றங்களையும் செய்து கொள்ள முடியாது என்பதைத்தான் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டுவதாக அமைந்திருக்கிறது. இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்ற அந்த அந்த கேலி சித்திரம் செய்தியில் வரும்போது நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த மாற்றங்களை எவ்வாறு இந்த அரசாங்கம் கொண்டு வரப்போகிறது என்ற கேள்வி இப்போது பாருங்கள். இதுதான் அந்த கேலி சித்திரம். டெய்லி மிரர் இன்றைய நாளில் அவந்த ஆட்டிகளை எழுதியிருக்கின்ற ஒரு முக்கியமான கார்ட்டூன். இதிலே குறிப்பாக கப்பலை செலுத்துகின்ற மாலுமியாக இருப்பவர் அரசாங்க அதிகாரிகள், இல்லாவிட்டால் பியூரோக்ராட்டிக் என்று சொல்லப்படுகின்ற அதிலே இருக்கின்ற உயர்மட்டத்தில் காணப்படுகின்ற அரசாங்க செயலூட்ட அதிகாரிகள், இல்லாவிட்டால் செயல் திட்டங்களுக்கு பொறுப்பானவர்கள், அப்படி இல்லாவிட்டால் அரசியல் ராஜதந்திரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள். இவர்கள் கப்பலை இயக்கிக் கொண்டு செல்கின்றார்கள். கப்பலின் தலைவராக இருக்கின்ற ஜனாதிபதி இந்த நடைமுறைகளை தான் விரும்பியவாறு செயற்படுத்த விரும்பினாலும் அதற்கான இடம் வழங்கப்படாது போல தெரிகிறதாகத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த இழுபறி நிலை எவ்வாறு தீர்க்கப்படும், அதற்கு அரசாங்கம் தன்னுடைய உறுதியான நடவடிக்கைகளை இனிவரும் காலத்தில் எடுக்குமா என்ற கேள்வி முக்கியமானது. இப்படி இருக்கும்போது இலங்கையிலே இருக்கின்ற பல்வேறு முக்கியமான விடயங்களை பார்க்கும்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இனி வரப்போகின்ற நடைமுறையின் தேர்தல் காலத்தின் போது எடுக்கக்கூடிய சில பரிந்துரைகளை பற்றி தேர்தல்கள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்ப இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்ற மக்கள், முக்கியமாக இலங்கையிலிருந்து இலங்கைக்கான அந்நிய செலாவணியை பெற்றுத் தருகின்ற தொழிலாளர்கள், அதுபோல சிறை கைதிகள் ஆகியோரது வாக்குரிமையை உறுதி செய்யுமாறு கோரிக்கை ஒன்றை விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மீண்டும் எழுத்து மூலமான கடிதம் ஒன்றை தாங்கள் அனுப்பவிருப்பதாக, இதிலே முக்கியமான செய்தி, மீண்டும் அனுப்பவிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரான RLM Ratnayake அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார Dissanayake தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு புலம்பெயர் தொழிலாளர்கள் அதுபோல சிறை கைதிகளின் வாக்குரிமையை உறுதி செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கூறி சட்டபூர்வமான கடிதம் ஒன்றை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் அனுப்பியிருந்ததாக சொல்கின்றார். இந்த விடயம் குறித்து தொடர்ச்சியாக உரிய நடவடிக்கைகள் எடுக்குமாறு வலியுறுத்தி மீண்டும் கடிதம் ஒன்றை அனுப்புவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இவர்களது வாக்குரிமை உறுதி செய்வதன் மூலமாக நாட்டிலே உண்மையான ஜனநாயகத்தை தொடர்ச்சியாக பேணிக்கொள்ள முடியும். எனவே இப்போது நாட்டிலே உள்ளூராட்சி சபை தேர்தல், அதுபோல மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் இடம்பெற உள்ளது. எனவே விரைந்து இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டால் அவர்களுக்கான உரிமைகள் இவ்வாறு வழங்கப்படும். காரணம், வெளிநாடுகளில் இருப்பதன் காரணமாக அவர்களும் எங்களது நாட்டின் பிரஜைகள். நாட்டில் அந்நிய செலாவணியை பெற்றுத்தர வெளிநாடு சென்றவர்களுக்கு அந்த உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுதான் உண்மையில் இப்போது இருக்கின்ற நடைமுறையில் மிக முக்கியமான ஒரு தவறாக இருக்கின்ற போது அதை சுட்டிக்காட்டி தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஜனாதிபதி உரிய நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலம் இந்த விடயங்களை தவிர்த்துக் கொள்ளலாம் என்று குறிப்பிட்டிருப்பதை பார்க்கிறோம். இப்போது அடுத்த முக்கியமான விடயம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கொலை அச்சுறுத்தல் இருக்கிறதா? இந்த கேள்வி பெரிய ஒரு கேள்வி. Sarath Fonseka குறிப்பிடுகிறார், 10 ஆண்டுகளுக்கு முதல் தான் அரசியல் தீவிரமாக இருந்த வேளையில், அப்போது மஹிந்த ராஜபக்சவும் அரசியல் தீவிரமாக இருந்த வேளையில் அவருக்கு எந்த விதமான கொலை அச்சுறுத்தலும் இருந்திருக்கவில்லை. இப்போது எங்கே இருந்து அவருக்கு திடீரென்று கொலை அச்சுறுத்தல் வருகிறது என்று குறிப்பிடுகின்றார். யுத்தம் உச்சக்கட்டத்திலே இருந்த காலத்தில் தான் களத்திலே நின்று போராடிய ஒருவர், பாதுகாப்பு செயலராக இருந்த கோட்டாபய ராஜபக்ச பின்னர் ஜனாதிபதியாக மாறியிருந்தார். அவருக்கு அச்சுறுத்தல் இருந்ததாக குறிப்பிட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. மஹிந்த ராஜபக்சவுக்கு அந்த காலத்திலேயே அச்சுறுத்தல் இருக்கவில்லை, இப்போது திடீரென்று எங்கே அச்சுறுத்தல் இருந்தது என்று கேலி பேசியிருக்கின்றார் Sarath Fonseka. இது வேடிக்கையான ஒரு விடயமாக தனக்கு இருப்பதாக சொல்லுகின்றார். தனக்கு எந்த ஒரு காலத்திலும் தான் இராணுவ தளபதியாக இருந்தபோது சரத் பொன்சேகாவிடம், அதாவது சரத் பொன்சேகாவிடம் கூட Mahinda Rajapaksa ஜனாதிபதியாக இருந்தபோது கூட இந்த கொலை அச்சுறுத்தல் பற்றி எந்த ஒரு விடயத்தையும் பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கவில்லை என்று குறிப்பிடுகிறார். எந்த ஒரு காலகட்டத்திலும் தமிழீழ விடுதலை புலிகள் மூலமாக ஒரு கொலை அச்சுறுத்தல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இருக்கவில்லை என்று குறிப்பிடுகின்றார். 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவின் தேர்தல் விஞ்ஞாபனமானது யுத்தத்தை கடுமையாக தாக்கியிருந்தது. அதுபோல அவர்கள் சமாதான பேச்சுவார்த்தைகளை பிரபாகரனோடு, தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரோடு பேசிக் கொண்டு வருவதாக அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் 2005ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு 2 மில்லியன் டாலர்கள் கொண்டு செல்லப்பட்டன. குறிப்பாக படகுகள் மூலமாக தாக்குதல் நடத்தப்படுவதற்கு என்று சொல்லி சொல்லுகின்றார் Sarath Fonseka. Mahinda Rajapaksa தமிழீழ விடுதலை புலிகளோடு தொடர்பில் இருந்தார் என்று பகிரங்கமாக தன்னுடைய கருத்துக்களிலே குறிப்பிடுகின்றார் Sarath Fonseka. எனவே இதன் அடிப்படையில் போர் முடிவடைவதற்கு முதல் கூட அவர் தாங்கள் இராணுவ தளபதிகள் எடுத்த முடிவுக்கு மாறாக ஒரு யுத்த நிறுத்தம் ஒன்றுக்கு வருவதற்கான இணக்கப்பாட்டில் இருந்தார் என்று சொல்லி கடுமையாக குறிப்பிடுகின்றார். அதன் அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் முக்கியமான தளபதிகளும் தப்பிச் செல்வதற்கு ஏற்பாடு செய்வதற்கும் ஜனாதிபதியாக அப்போது இருந்த Mahinda Rajapaksa தீர்மானித்திருந்தார். அதன் அடிப்படையில் எந்த ஒரு காலகட்டத்திலும் விடுதலை புலிகள் மஹிந்த ராஜபக்சவுக்கு அச்சுறுத்தலாக இருந்திருக்க மாட்டார்கள் என்று Sarath Fonseka குறிப்பிடுகிறார். இது நிச்சயமாக அரசியல் வட்டாரங்களில் மிக பெரும் பரபரப்பை கிளப்பக்கூடிய ஒன்றாக மாறும் என்று சொல்லி கருதப்படுகிறது. Sarath Fonseka இதற்கான ஆதாரங்களை வெளியிடுவாராக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லாவிட்டால் ஆனால் ஒன்று இரண்டு பேரது அரசியலும் கிட்டத்தட்ட இப்பொழுது அஸ்தமனமாகி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் யாருக்கு முழுமையான முடிவுரை எழுதப்படும் என்ற கேள்வியும் இப்பொழுது எழுகிறது. அவதானித்திருப்போம்.
இந்த விடயங்கள் வரும்போது இன்றைய நாளில் இன்னும் சில செய்திகளையும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக இப்போது நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற பல்வேறு விடயங்களோடு பார்க்கும்போது யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற அண்மையில் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது டிசம்பர் 31ஆம் தேதி இரவு வேளையில் யாழ்ப்பாண மத்திய பஸ் நிலையத்தில், பேருந்து நிலையத்தில் இடம்பெற்ற ஒரு வன்முறை தாக்குதல் சம்பவம் தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் பரவிய காணொலிகளை அடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிகிறது. 3 பேர் கைது செய்யப்பட இருப்பதாக இப்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளையிலே யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு முன்னால் வைத்து சாட்சியை வாளால் வெட்ட முயன்ற ஒரு பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதை பற்றிய செய்தி இன்று மாலை வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாண நீதிமன்றில் ஒரு வழக்கு ஒன்றுக்காக சாட்சிக்காக வந்த நபரை வாளால் வெட்ட ஒருவர் முயற்சித்திருக்கின்றார். நீதிமன்றத்தில் அத்தனை காவலின் மத்தியில் வாழ்வெட்டு வழக்கு ஒன்றுக்குத்தான் சாட்சியாக ஒருவர் வந்திருக்கின்றார். அவர் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு கடந்த 30ஆம் தேதி வந்திருந்தார். அவர் வந்த வேளை 30/5/2024 இடம்பெற்ற ஒரு சம்பவத்துக்காக இன்றைய நாளில் நீதிமன்றத்துக்கு சாட்சியம் அளிக்க வந்த ஒருவரை வாளால் வெட்டி தாக்க முற்பட்ட 3 பேரில் ஒருவர் இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டதாக இங்கே தெரிகிறது. எனவே போலீசார் இது பற்றிய நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொண்டிருப்பதாக, வன்முறைகள் இப்பொழுது அதிகமாக பல்கி பரவி கொண்டிருக்கிறது என்ற விடயத்தை இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம். எனவே இப்போது இந்த விடயங்கள் நடந்து கொண்டிருக்க 30,000 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படுகின்றது. அதுபோல இறக்குமதி செய்யப்பட்ட 85,000 மெட்ரிக் டன் அரிசி பற்றிய செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. உப்பு இறக்குமதிக்கான கேள்வி கோரல் இல்லாவிட்டால் டெண்டர்ஸ் இப்பொழுது கோரப்பட்டிருப்பதாக தெரிகிறது. 85,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்படுகிறது. அந்த அரிசி இப்பொழுது சந்தைக்கு விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இறக்குமதி செய்யப்பட்ட 85,000 மெட்ரிக் டன் அரிசியில் பச்சை அரிசி 33,000 மெட்ரிக் டன், அவித்த அரிசி 52,000 மெட்ரிக் டன் அடங்குவதாக சொல்லப்படுகிறது. சுங்கத்துக்கு மேலும் அனுப்பப்படுகிற இறக்குமதி செய்யப்படுகின்ற அரிசி மக்களது தேவை கருதி உடனடியாக விடுவிக்கப்படும் என்று சொல்லி உணவு அமைச்சு அறிவித்திருக்கிறது. இப்போது உறுதியாக விடைபெறும் முதல் அந்த விளக்கத்தையும் அந்த செய்தியையும் சொல்லிவிட்டு போகிறேன். ஆங்கில புத்தாண்டு என்று நான் குறிப்பிட்டேன். நேற்றைய நாளில் ஒரு சில இடங்களில் மாறிப்போய் சித்திரை புத்தாண்டு என்று 2-3 தடவைகள் குறிப்பிட்டேன். உடனடியாக திருத்திக் கொள்ள பார்த்தேன். ஆனால் தவறு தவறுதான். ஆனால் ஆங்கில புத்தாண்டு என்று குறிப்பிட்டதை நண்பர்கள் பல பேர் தங்களுடைய கருத்துக்கள் மூலமாக ஒரு பக்கம் கேள்வி கேட்டிருந்தார்கள், இன்னொரு பக்கம் மறுத்திருந்தார்கள். அது கிரெகோரியன் புத்தாண்டு என்று சொல்லப்படுவதை தவிர அது கத்தோலிக்க புத்தாண்டு இல்லாவிட்டால் புரட்டஸ்தான் புத்தாண்டு என்று சொல்லக்கூடியது, கிறிஸ்தவ புத்தாண்டு என்று சொல்லக்கூடியது, இது கிரெகோரியன் என்று சொல்லப்படுறது போப்பாண்டவர் அவர்களால் சீரமைப்பு செய்யப்பட்டது என்ற அடிப்படையில் இதை பற்றி குறிப்பிட்டிருந்ததாக நண்பர்கள் பல பேர் இங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். அதுபோல இன்னொரு சகோதரன் ஐசாக் அசிமோவின் புத்தகம் நம்பர்ஸ் என்ற புத்தகத்தை வாசிப்பதன் மூலமாக முன்னைய வரலாற்று நிகழ்வுகள் பலவற்றை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். நிச்சயமாக அதை நான் வாசித்திருக்கிறேன் சகோதரர், பயனுள்ள ஒரு நூல். மற்றபடி நீங்கள் குறிப்பிட்ட ஆங்கில புத்தாண்டு என்ற விடயத்தை தாங்கள் கேள்விப்பட்டதில்லை என்று சொல்கிறார். இலங்கையில் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது கிரெகோரியன் புத்தாண்டு, அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. 1500களில் இது உருவாக்கப்பட்டு அதுக்கு பிறகு நடைமுறையில் கொண்டு வரப்பட்டது உண்டு. அப்போது இதை கொண்டு வருவதற்கு புரட்டஸ்தாந்து திருச்சபை ஆரம்பத்தில் எதிர்ப்பை தெரிவித்து பின்னர் ஏற்றுக்கொண்டது. இதை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் முதலில் கத்தோலிக்க நாடுகள் தான் முதலில் இதை ஏற்றுக்கொண்டன. இத்தாலி, அதுபோல இத்தாலி ஆளுகைக்குட்பட்ட நாடுகள், பிரான்ஸ் மற்றும் போலந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள் இதை ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்டன. போர்ச்சுகல் போன்ற நாடுகளும் பின்னர் தான் படிப்படியாக இது புரட்டஸ்தாந்து நாடுகளுக்கு இது கொண்டு வரப்பட்டது. இங்கிலாந்து கூட ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ள முதலில் தயங்கி பின்னர் ஏற்றுக்கொண்டிருந்தது. 1600கள் தான் அந்த நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இலங்கையை பொறுத்தவரையில் இது கிரெகோரியன் புத்தாண்டு என்று சொல்லப்படுவதுண்டு. பொதுவாக புத்தாண்டு என்று அழைக்கப்படுவது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் ஏற்கனவே தமிழ் சிங்கள புத்தாண்டுகள் இருக்கின்றன. எங்கே? ஏப்ரல் மாதத்தில் வருகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டுகள். இன்னும் ஒரு சில தமிழர்கள் தைப்பொங்கல் தான் எங்களது புத்தாண்டு என்று சொல்லப்படுவதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இதை ஆங்கில புத்தாண்டு என்று இலங்கையிலே பயன்படுத்துகிறோம்? இலங்கையிலே நீங்கள் இருந்தால் நிச்சயமாக இதை ஆங்கில புத்தாண்டு என்று பயன்படுத்துகின்ற பல பேரது வழக்கத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். சில பேர் அநேகமாக இலங்கையிலிருந்து தான் போயிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படியாக இருந்தால் இலங்கையில் புழக்கத்தில் இருக்கின்ற அந்த வார்த்தை பயனுள்ளதாக இருக்கும். எனவே தமிழ் சிங்கள புத்தாண்டு இருக்கிறது. இது இலங்கையிலே ஆங்கிலேயரால் தான் உறுதியாக கொண்டு வரப்பட்டதாக கருதப்படுவோர் இருக்கின்ற காரணத்தால் தான் இதை ஆங்கில புத்தாண்டு என்று நாங்கள் சொல்கிறோம். கிரெகோரியன் புத்தாண்டு என்று தெளிவாக எழுதுகின்ற சான்றோர் பல பேரும் இங்கே இருந்தாலும் இலகுவாக புரிதலுக்கு இலகுவாக இருப்பதன் காரணமாக அதை நான் உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு என்று வழமையாக நாங்கள் பயன்படுத்துகின்ற அதே பாணியிலே சொல்கிறேன். மற்றபடி அதுக்கான தெளிவான விளக்கத்தை மறுபடி தந்திருக்கிறேன். இதை பொதுவாக 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு என்று பொதுவாக சொல்வது கூட சரியானது என்பதை இங்கே சுட்டிக்காட்டிக் கொண்டு இன்றைய செய்திகளில் சொல்லப்பட்ட விடயங்கள் பற்றிய உங்களுடைய கேள்விகள், கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவை பற்றி நீங்கள் தாராளமாக குறிப்பிடலாம். அவற்றையும் எடுத்துக்கொள்ள காத்திருக்கிறேன். இந்த செய்தியை மறக்காமல் மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது உங்கள் கடமை என்பதை சுட்டிக்காட்டுகிறேன். அதுபோல ஏம் நஜீம் ஒரு விடயத்தை சொல்கிறார். தேங்காய் எல்லாம் இலங்கையிலிருந்து ஒவ்வொரு நாளும் வருகிறது, குவைத்துக்கு இதுக்கு தடை இல்லையான்னு சொல்லி கேட்கின்றார். தேங்காய் இப்பொழுது விலை ஓரளவு குறைந்திருக்கிறது. ஆனால் நேற்றைய நாள் நான் வாங்கிய தேங்காய் 180 ரூபாயாக இருந்தது. எனவே தேங்காய் ஏற்றுமதி இப்பொழுது நிறுத்தப்பட்டால் மக்களுக்கு இன்னும் குறைவான விலையில் தேங்காய் விற்கலாம் என்று சொல்லி ஒரு ஆலோசனையும் ஜனாதிபதிக்கு பல்வேறு இடங்களில் சுட்டிக்காட்டப்பட்டுகிறது. அதற்கான நடைமுறை எப்போது வரும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அவதானித்திருப்போம். அவைதான் நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை வழமை போல எதிர்பார்க்கிறேன். மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.